சங்கீதம் 137:4-5. கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் நாங்கள் பாடுவதெப்படி? எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை மறப்பதாக என்று கூறப்பட்டுள்ளது. கர்த்தரின் பாட்டை அந்நிய தேசத்தில் பாடுவது எப்படி சொல்லி கேட்டிருக்கு. இப்போ பாபிலோன் தேசத்தில் வந்து இவங்க வந்து அடிமையாக மாறி போயிருக்காங்க இஸ்ரவேல் மக்கள். கர்த்தரின் பாட்டை வந்து நான் எப்படி பாடுவது எப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அதை பாடுவாங்க, சரிங்களா? எப்படி? கண்டிப்பாக அவங்க பாடுவாங்க. ஏன்னா அந்நிய தேசம், நமக்கு வந்து கர்த்தர் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணணுமா, கர்த்தரின் பாட்டை வந்து பாடணும்னு சொல்லியிருக்கு. அதே போல் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, எருசலேமே நான் உன்னை மறந்தால். எருசலேம்னா அந்நாட்கள தேசம். இப்போ வந்து வேதாகமத்தையும் இயேசு கிறிஸ்துவையும் ஜெபத்தையும் குறிப்பிடுது, சரிங்களா? நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை மறப்பதாக சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போ நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை மறப்பதாகன்னா என்ன சொல்லியிருக்குன்னா, வேதத்தை நீ மறந்தீன்னா என்ன ஆகும்னா, உன் வலதுகை தன் தொழிலை மறப்பதாகனா மறத்து போயிடும். அதான் வலதுகை வந்து மறப்பதாகன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போது கை வந்து மரத்து போனால் எந்த ஒரு செய்கை செய்ய முடியுமா? முடியாது. அப்போது நம்ம வந்து வேதத்தையும் ஜெபத்தையும் எதையுமே நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அப்போ நம்ம அதை மறக்காமல் நம்ம வாழணும், சரிங்களா? அழகான ஒரு வாலிபன் தானியேல் என்ன பண்ணுவார்? பாபிலோன் தேசத்துக்கு போன பிறகு எருசலேமுக்கு நேராக பலகணிகள்லாம் ஜன்னலை திறந்து வச்சு கைகளை விரித்து அவர் வந்து என்ன பண்ணுவார்? ஜெபம் பண்ணுவார். ஜெபிக்கக்கூடாதுன்னு ஒரு தடை வந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு? ஜெபிச்சார், அப்படி தானே? தினம் தான் செய்து வந்தபடியே அவர் வந்து செஞ்சார். அதான் எருசலேமை விட்டு அவர் பாபிலோன் தேசத்தில் இருந்தாலும் அவரால் வந்து அதை பண்ண முடிஞ்சிச்சு, அப்படி தானே? அவங்க சிங்கக்கபில போட்டாலும் ஆண்டவர் என்ன பண்ணார்? பாதுகாத்தார். அதே போல் நம்மளும் வந்து அந்நிய தேசத்தில் இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணணுமா? வேதத்தையும் ஜெபத்தையும் மறக்காமல் இருக்கணுமா. அதே போல் கர்த்தரின் பாட்டை என்ன பண்ணணுமா? பாடணுமா, சரிங்களா? உங்களுக்கு ஆண்டவர் என்னென்ன தாளந்து தந்தாரோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். எனவே நாம் வந்து கர்த்தரின் பாட்டை வந்து அந்நிய தேசத்தில் பாடுவது எப்படின்னா பாடுவோங்கிறத தான் கூறப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் வந்து வேதத்தையோ ஜெபத்தையோ மறந்தால் தன் வலதுகை என்ன பண்ணுமா? தன் தொழிலை மறப்பதாகன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. அதே போல் நாம் வேதத்தை மறக்காமல் ஜெபத்தை மறக்காமல் நாம் வணங்குற இயேசுவை அவரை மறக்காமல் நம்ம வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.